புடிச்சிருக்கா சைக்கிள் உங்களுக்கு? எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு சொந்தங்களை? நமக்கு மலேசியால கிடைச்ச இந்த சொந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கானுங்க. அது ஒரு ரூபா உதவி செஞ்சாலும் உதவிதான், ஒரு லட்சம் ரூபாய் செஞ்சாலும் உதவிதான். உதவி செஞ்ச யாரையுமே வந்து நம்ம மறக்கவே கூடாது.
பாப்பாவுடைய
கை முழுமையா சரியாக வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல செலவழிச்சோம். எல்லா செலவுமே அந்த அண்ணன் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. முகமே தெரியாம மலேசியால இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய மனசுங்க. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை மலேசியால இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்காக வந்து சைக்கிள் அனுப்பியிருக்காங்க. இந்த சைக்கிளை தாங்க நம்ம ரெடி பண்ண போறோம். தங்க பிள்ளைகளா ஓடியாங்க. எப்படி இருக்கு சைக்கிள்? நல்லா இருக்கா? ஓட்டிடுவீங்களா? ஓட்டிடுவோம். இப்போதைக்கு வெயிலா இருக்கு, கொஞ்சம் லேட்டா ஓட்டுவோம். நம்ம ஓடியா. சொந்தங்களை நம்ம நிஸ்மா பாப்பாவுக்கும் தியா பாப்பாவுக்கும் வந்து மலேசியால இருந்து இந்த ஒரு சைக்கிள் அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. தங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு? செம்மையா இருக்கா? புடிச்சிருக்கா சைக்கிள் உங்களுக்கு? எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? நிறைய பிடிச்சிருக்கா? சொந்தங்களை நமக்கு மலேசியால கிடைச்ச இந்த சொந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கானுங்க. அது மட்டும் கிடையாது, என் உயிர் நாள் இருக்கிற வரையும் அவங்கள மறக்கவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாலும் இன்ன வரையும் நம்ம சோசியல் மீடியால எதுலையுமே நான் பகிர்ந்துகிட்ட கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையா வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு ரூபா உதவி செஞ்சாலும் உதவிதான், ஒரு லட்சம் ரூபாய் செஞ்சாலும் உதவிதான். உதவி செஞ்ச யாரையுமே வந்து நம்ம மறக்கவே கூடாது. ஆனா இவங்க நமக்கு செஞ்ச ஒரு உதவியை வந்து நான் சாவுற வரையும் வந்து மறக்க கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய உதவியே வந்து செஞ்சாங்க. அப்படி அவங்க என்ன உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம தியா பாப்பா கை உடஞ்ச புதுசுல என் கையில பணங்காசு இல்லாதனால அவங்க சொல்றதையும் இவங்க சொல்றதையும் கேட்டு நாட்டு வைத்தியத்துக்கு போய் பாப்பாவுடைய கை வந்து எந்த ஒரு அசைவும் இல்லாம இதே பொசிஷன்ல வந்து நின்றுச்சுங்க. அந்த நேரத்துலதான் நான் கண்ணீரோட வந்து நம்ம பாப்பா கையை எப்படினாலும் சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்திலேயே பெரிய மருத்துவமனைக்கு நான் கொண்டு போனேன். பாப்பாவுடைய கையை பார்த்துட்டு வந்து இருபதனாயிரம் ரூபாய் பணம் கட்ட சொன்னாங்க. அந்த நேரத்துல என் கையில வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு. நம்ம அங்கிட்டு இங்கிட்டு கேட்க போனாலும் ஒரு நாள் ஆகலாம், ரெண்டு நாள் ஆகலாம். அந்த நேரத்துல தான் வந்து பாப்பாவுடைய முழு செலவுமே அந்த அண்ணன் வந்து ஏற்றுக்கொண்டாங்க.
நம்ம நம்ம
பாப்பா கையை வந்து சரி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த ஆஸ்பத்திரியிலேயே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துச்சு. பாப்பாவுடைய கை முழுமையா சரியாக வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல செலவழிச்சோம். எல்லா செலவுமே அந்த அண்ணன் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு நான் ஒரு கடனாளியா இல்லாம இருக்கேன். இல்லைன்னா மறுபடியும் நான் ஒரு கடனாளியா இருப்பேங்க.
ஆனா இன்ன வரையும் அவங்க செஞ்ச உதவியை வந்து எந்த ஒரு வீடியோ பதிவுலையுமே அவங்க சொல்ல சொன்னது கிடையாது. இந்த ஒரு வீடியோ பதிவு கூட அவங்களுக்கு தெரியாம தான் என்னுடைய மன திருப்திக்காக வந்து இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றாங்க. என்னடா தங்கம், அக்கு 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 பொண்ணு, என் செல்ல பொண்ணு, என்னடா என்னடா தங்கம், அக்கு அக்கு, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா தங்கம். நீ மனிதனா பிறந்துட்டா எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள் இருக்கும். ஆனா நெருங்கின சொந்த பந்தங்களே நம்மளை வந்து நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு விசாரிக்காத இந்த காலத்துல வந்து முகமே தெரியாம மலேசியால இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய மனசுங்க. நம்ம குடும்பத்து மேல அக்கறை எடுத்து உதவி செஞ்ச மலேசியால இருக்கக்கூடிய எங்க சொந்தங்களான சப்ஸ்கிரைபருக்கு வந்து Rameswaram meenavan குடும்ப சார்பா வந்து நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. தங்க பிள்ளைகளா நன்றி சொல்லுங்கம்மா.
நன்றி. நம்ம நம்ம
இப்ப மட்டும் கிடையாது, நீங்க பெரிய பிள்ளையா வளர்ந்தாலும் சரி, நமக்கு யார் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். என்னம்மா நன்றி சொல்லுங்க எல்லாரும்.
நம்ம நம்ம நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே. என்ன தங்க பிள்ளைகளா சைக்கிளை ஓட்டுவோமா? அப்பா சொல்லித்தரவா?
சரிதாங்க.
ஓட்டிடுவோம். என்னம்மா வாங்க வெளியே போய் ஓட்டலாம்.
அழுத்து பெடல போடு. அழுத்து அழுத்து அழுத்து. சுத்தி மிதி சுத்தி மிதி சுத்தி மிதி சுத்தி மிதி.
நிசு நிசு அப்பா பாரு, அப்பா நேர பார்த்து ஓட்டணும் வண்டி. போ போ பழகிடலாம், அப்பா சொல்லித்தரேன். நிசு நேர பாரு, பயப்படாம ஓட்டு.
அழுத்து வேகமா.
அழுத்து பெடல் அழுத்து பெடல் அழுத்து.
சைக்கிள் எடுத்து வெளியே அனுப்பணுமா? சைக்கிள் விட்டு அனுப்பணுமா?
சும்மா புதுசு.
புதுசா?
நம்மளுக்கே வாரியா தான் இருக்கு. பாப்பா இன்னைக்கு போதுமா?
போதும், நாங்க வீட்டுக்கு கொண்டு போறோம்.
சரி கொண்டு போங்க.
என்னாச்சு?
லைக் பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Rameswaram meenavan
நன்றி. தெரிஞ்ச வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்க இருபது வந்து லைக் பண்ணுங்க, அந்த வீடியோ லைக் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா. டாடா.
போதும்டா போதும்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.